உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பல நாட்களின் பின்னர் வலம்புரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். வாருங்கள், கேளுங்கள், உங்கள் கருத்துக்களை முன்வையுங்கள். நன்றி. ஆசிரியர் தலையங்கம். ஒற்றுமையை குழப்பவல்ல கிருமிகளை அறியுங்கள். தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று கூடி கதைப்பதற்கான ஏற்பாடுகள் நடப்பதான செய்திகள் வெளிவந்துள்ளன. ஒற்றுமை பற்றி யார் எப்போது பேசினாலும் அது நல்ல விடயம், அதை வரவேற்க வேண்டும். ஆனால் தமிழ் தரப்புகளின் ஒற்றுமை பற்றி இன்று நேற்று மட்டுமல்ல, நீண்ட நெடுங்காலமாக பேசப்படுகிறது. ஒற்றுமைக்கான கடும் முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் அவை அனைத்தும் தோல்வியில் முடிந்து போயின. இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தமிழ் மக்கள் பேரவை எடுத்த முயற்சிகள் தோற்றதன் பின்னர் தமிழ் தரப்புகளை ஒற்றுமைப்படுத்துவதில் இறங்கினால் அது சுய கௌரவத்துக்கு கேடாக அமையும் என்பதே அனுபவ பாடமாயிற்று. இதில் தமிழ் தரப்புகள் இடையேயான ஒற்றுமையை குழப்பியவர்கள் வேறு யாருமல்ல, அவர்கள் நம்மவர்கள் என்ற உண்மையும் அதில் சிங்கள தரப்புக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதும் இங்கு உரத்து கூறப்பட வேண்டும். அதிலும் தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளில் சில அமைப்புகளும் சிலரும் தமிழ் அரசியல் தரப்புகள் ஒற்றுமைப்பட்டு விடக்கூடாது என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றனர் என்ற உண்மையையும் நாம் மறந்துவிடலாகாது. இவ்வாறு தமிழ் இனத்தின் ஒற்றுமைக்கு ஈனமாக இருக்கின்ற குறிப்பிட்ட சில தமிழ் சிவில் அமைப்புகளும் அதில் இருக்கக்கூடிய சிலரும் யாருடைய நிகழ்ச்சி நிரலில் இயங்குகிறார்கள் என்பது தெரியாவிடினும் அவர்களின் முழு நோக்கமும் தமிழ் இனத்துக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதுதான். இந்த உண்மை இதர தமிழ் சிவில் அமைப்பினருக்கு தெரிந்திருந்தாலும் அவர்கள் மௌனித்திருப்பதையே தங்களின் பிரதான கடமையாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழ் தேசிய பரப்பிலுள்ள தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றுபடுகின்ற முயற்சியை ஆரம்பித்திருப்பது நல்லது. ஆனால் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் முதலில் கூடி ஆராய வேண்டும். இங்கு கூடி ஆராய்தல் என்பதில் தமிழ் இனப்பற்றுடைய தனி நபர்களிடமும் ஆலோசனை பெறுவதும் அடங்கும். ஆனால் எக்காரணம் கொண்டும் தமிழ் சிவில் சமூகம் என்பதை அழைத்து விடாதீர்கள், கிட்டவும் நெருங்க விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் ஒற்றுமையை குழப்புகின்ற கிருமிகள் அங்குதான் உள்ளன. நன்றி. வலம்புரி.